உலகத்திலே மரணத்தை ஜெயித்தவர்கள் யாராவது இருக்கிறார்களா? எதை வேண்டாலும் ஜெயிக்கலாம். ஃபுட்பால் பிளேயர் ஒரு போனார்னாக்க காரியத்தை முடிக்காம வரமாட்டாருங்க. நினைத்ததிலெல்லாம் வெற்றி கொண்டவர்கள் இருக்கிறார்கள். வலிமையால், பதவியால், பணத்தால், அந்தஸ்தால், திறமையால் வெற்றி கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். மரணத்தை ஜெயித்த ஒருவரையாவது காட்டுங்களேன். மருத்துவத்தால் மரணத்தை ஜெயிக்க முடியும் என்றிருந்தால் மருத்துவத்தை உருவாக்கிய ஜாலினூஸ், திக்கியானூஸ் இறந்திருக்க கூடாது, மருத்துவர்கள் இறக்கக்கூடாது. ரஹ்மத்தால் மரணத்தை ஜெயிக்க முடியும் என்றிருந்தால் ரஹ்மத்துல்லில் ஆலமீன் கண்மணி நாயகம் வஃபாத்தாக இருக்கக்கூடாது. உலகத்திலே யாருமே ஜெயிக்க முடியாத எல்லோரையும் ஜெயிக்கும் ஆற்றல் படைத்ததுதான் மரணம், இல்லையா? எல்லோரையும் வெல்லும். மரணம் வரும் என்று தெரிந்து கொண்டே மரணத்திற்கு தயாரிப்பு செய்யாதவர்கள் கோழைகள்.